ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to டைம் பாஸ் தமிழ் டெக் சேனல் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழ்நாடு அளவிலான நேரடி நியமன பள்ளி ஆய்வக உதவியாளர்கள் சங்கம் சார்பில் திருச்சி மானார்ல நன்றி அறிவிப்பு மாநாடு இன்று இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று ஆரம்பிக்க போகுது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்நிகழ்ச்சி திருச்சி கலைஞரங்களுக்கு வந்து காலையில் பத்து மணிக்கு கோலாகலமாக ஆரம்பமானது நிகழ்ச்சியோட ஆரம்பம் பார்த்தீங்கன்னா மாநில தலைவர் மா அர்ஜுனன் மாநில பொருளாளர் திரு து ரகு மாநில மகளிர் அணி தலைவர் கா கௌதமி ஆகியோர் வந்து வரவேற்புறையை வந்து வழங்கினாங்க அடுத்ததாக தொடக்க உரை பார்த்தீங்கன்னா ஆசிரியர் மனசு திட்ட ஒருங்கிணைப்பாளர் சிகரம் சதீஷ்குமார் அவர்கள் தொடக்க உரையை வழங்கினார் அடுத்தது வர வாழ்த்துறை பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை இணை இயக்குனர் த ராஜேந்திரன் அவர்கள் வந்து ஆய்வு பகுதிகளிற்கு வாழ்த்துறையை வழங்கினார் விழா சிறப்புரையை மாண்புமிகு தலைமை கொராடா திரு கோவி செலியன் அவர்களும் விழா விழாவின் கதாநாயகனாக விளங்கும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமலி அவர்களும் விழா பேருரையை சிறப்பாக ஆற்றினார் அவரின் பேச்சுகள் ஒரு சில வரிகள் உங்கள் பார்வைக்கு இளைஞரின் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல நேரங்களில் பேசும் குறிப்பாக அந்த கூட்டை பற்றி பேசும் அந்த கூட்டை தலையில் அடித்து திறக்க முயற்சிப்பவர்கள் பலர் உண்டு ஆனால் எங்களை பொறுத்த அந்த கூட்டுக்கு சாதியாக அந்த இதயத்தில் நுழைந்து அந்த கூட்டை திறக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம் என்பதை அவர் அடிக்கடி சொல்வார்கள் யானை என்பது எதற்கு இருந்தது அதை காட்டில் இன்றைக்கு அது அங்கே இருக்கின்ற அந்த மூட்டை மூடிச்சுக்களை இந்த பணியில் ஈடுபடுகிறதே என்கின்ற அந்த ஆதங்கத்தை சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட யானைகளாக நீங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக பிறப்பிக்கப்பட்ட ஆணை தான் இன்றைக்கு நாங்கள் தமிழக அரசு இந்த ஆணையை வழங்கியிருக்கின்றது ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற ஆய்வக உதவியாளர் என்று சொல்வதை காட்டிலும் ஆய்வக ஆசிரியர்கள் என்று சொன்னார்கள் இந்த அளவிற்கு இன்றைக்கு பாடத்திட்டத்தின் பாடத்தை ஒரு ஆசிரியர் சொல்லி தருகிறார் என்று சொன்னாலும் அந்த செய்முறை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய அன்பு சோதர் அர்ஜுன் பேசும்போது சொன்னார்கள் சியாச்சின் பகுதி என்பது ஒரு மைனஸ் பதினாறு டிகிரி என்று சொன்னார்கள் கிட்டத்தட்ட அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் இன்றைக்கு இத்தனை ஆண்டு காலம் கடந்து இன்றைக்கு அதை நிறைவேற்றுகின்ற படிக்க நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னாலும் அந்த மைனஸ் பதினாறு உங்களுக்கு மட்டுமல்ல திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு கொஞ்சம் மைனஸ் தான் அன்றைக்கே ஆட்சி பொறுப்புக்கு நான் வந்திருந்தேன் மட்டுச்சுன்னா உங்களுக்கு அது ப்ளஸ் ஆகிருக்கும் உங்களுடைய அந்த கோரிக்கைகள்லாம் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டிருக்கும் ஆக அந்த விதத்தில் அந்த செய்முறையுடைய அந்த முக்கியத்துவத்தை மிக அழகாக எடுத்து சொன்னாங்க ஆக இன்றைக்கு நீங்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உங்களுடைய அறிவிப்பு உங்களுடைய நன்றி இது எல்லாமே இன்றைக்கு இந்த துறையோட அமைச்சராக இருப்பதனால் என்னை நோக்கி வருகிறது என்று சொன்னால் என்னை இங்கே இருக்கின்ற நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரை சார்ந்து அது செல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற மைய பகுதியாக இருக்கின்ற அந்த திருச்சி மாவட்டத்திலிருந்து நம்முடைய மார்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நம்மளுடைய கோடானக்கூடிய நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்வதுதான் அது சரியாக இருக்கும் அது முறையாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன் செய்முறையை பற்றி நம்முடைய வானவில் மன்றம் என்கின்ற வகையில் ஏறத்தால் ஒரு எண்ணூத்தி பத்து கருத்தாளர்களை கொண்டு என்னதான் பாடங்கள் வகுப்புறையில் நடத்தப்படுகிறது என்று சொன்னாலும் செய்முறை என்பது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை உணர்த்துகின்ற விதமாக இன்னைக்கு அந்த வானவில் மன்றத்தை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு தொடங்கி இருக்கின்றார் வானகள் மன்றத்தை தொடங்கி அவர்கள் வானவில்லாக இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்தவரைக்கும் வாணவில்லை நாங்கள் மறக்கவில்லை ஆய்வகத்தில் பணியாற்றக்கூடிய உதய சூரியன்களை நாங்கள் மறக்க மாட்டோம் என்பதற்காக நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் கண்டிப்பாக நீங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் உங்களுக்கு பயிற்சி வழங்குவதாக இருந்தாலும் சரி அல்லது மற்ற கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி நான் குறிப்பாக இங்கே நம்முடைய ராஜதன் சார் பேசும் பொழுது இதுவரைக்கும் ஏறத்தாலும் ஒரு நூற்றி பத்தொன்பது தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வுமுறை நான் மேற்கொண்டவன் அந்த அனுபவத்தின் மூலமாக ஏதோ சிஓ மட்டுமல்ல நடத்த முடிந்தாசர்கள் உயர்கல்வியை சார்ந்திருக்கின்ற மேல்நிலை கல்வியை சார்ந்திருக்கின்ற தலைமை அந்த வாய்ப்பை நான் பெற்ற பொழுது அங்கே குறிப்பாக நான் சொன்னது அங்கே ஒவ்வொரு பள்ளியிலும் இருக்கின்ற ஆய்வகத்தை நாம் எப்படி பராமரிக்க வேண்டும் அங்கே இருக்கிற ஆய்வாளர் அவருக்கு என்னென்ன கோரிக்கைகள் அவருக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு அதற்கான அந்த கருத்துக்களையும் நான் பரிமாறி இருக்கின்றேன் சிஓஸ் மீட்டிங் மட்டுமல்லாமல் இது போன்ற தலைமையாசிகள் கூட்டத்திலையும் நாங்கள் பேசியிருக்கோம் என்று சொல்லும்போது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது ஒவ்வொரு பள்ளியில் இருக்கின்ற ஆய்வகம் அங்கே பணியாற்றக்கூடிய நீங்கள் என்பதை நாங்கள் முழுமையாக நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம் ஆக உங்களுடைய கோரிக்கைகள் இது போன்ற கோரிக்கைகள் மாநாடு என்று வரும்பொழுது எங்களுடைய அந்த பேச்சும் அந்த மேடையில் அமர்ந்திருக்கும் போது நாங்கள் காட்டுகின்ற அந்த முகபாவனையை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் அது குறிப்பாக நன்றி என்று வரும்பொழுது அந்த நன்றியறிவு மாநாட்டில் நீங்கள் வைக்கின்ற கோரிக்கை அடுத்தது என்னவாக இருக்க முடியும் ஆக இங்கே நாங்கள் பல நிகழ்ச்சிகளே கலந்து கொள்ளும் பொழுது அளவில்லாமல் சிரித்து மகிழக்கூடியவர்கள் நாங்கள் இது இதுபோன்ற நன்றியறிவு மாநாடு கோரிக்கை மாநாடு என்று வரும் பொழுது எங்கே நீங்கள் அளவில்லாமல் கேட்டு விடுவீர்களோ என்று அளவோடு சிரிக்கக்கூடியவர்களாக நீங்கள் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் அது எது எப்படி இருந்தாலும் இந்த முப்பது மாத இன்றைக்கு ஒரு அறிவிப்பை அறிவித்து ஒரே மாதத்தில் அதற்கான நன்றியையும் அறிவிக்க வேண்டும் சொல்லும் பொழுது ஏன் உங்களுக்கு அளவில்லாமல் கொடுத்துவிடக் கூடாதா என்கிற எண்ணம் தான் அந்த அந்த கோரிக்கைகளை எங்களுடைய ஒவ்வொரு இருந்தாலும் சரி ஏன் நம்முடைய உயர் அதிகாரம் எடுத்து செலுத்தின போதும் சரி இது போன்ற மாநாடு நடந்தது அதுவும் எனக்கு தெரிந்து நாட்களில் இந்த முப்பது மாதங்களில் முப்பது நாட்களில் ஒரு அறிவிப்புக்கு ஒரு மாநாடு நடந்து ஒரு நன்றி அறிவிப்பு நீங்கள் தெரிவிக்கிறேன் பொழுது அதற்கே முதலில் என்னுடைய நன்றியை உங்களுக்கு நான் தெரிவிக்க நான் கடமைப்படுத்தேன் இது மேலும் ஒரு ஊக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தும் இன்னும் நான் அதிகம் பயணிக்க வேண்டும் என்கிற ஆசை இது முழுக்க முழுக்க ஏதோ நான் உங்களுக்கு செய்கின்ற ஒரு நன்றி நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கின்ற நன்றி என்பதை காட்டிலும் நீங்கள் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி ஒரு மாணவருடைய எதிர்காலத்தை நீங்கள் நம்பி இந்த பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம் அதே போல அந்த மாணவ எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பணியாற்றக்கூடியதான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாண்பு முதலமைச்சர்கள் அவர்கள் பணியாற்றக்கூடிய நாங்கள் என்பதை நாங்கள் நன்கு அறிந்திருக்கின்றோம் ஆக நாம் இருவரும் சேர்ந்து ஒரு நல்ல சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம் உங்களுக்கு நான் ஆதரவாக இருக்கின்றேன் எனக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கிறோம் நம்மை போன்றவர்களெல்லாம் ஆதரவாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒருவரே இருப்பார் என்பதற்காக இதை கடமைப்பட்டிருக்கின்ற அந்த விதத்தில் இன்றைக்கு நன்றி தெரிவிக்க பல்வேறு பகுதியில் இருந்து ஏன் பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற உங்களுடைய அந்த கோரிக்கைகளையும் இன்றைக்கு நாங்கள் கணக்கில் எடுத்துக் கொள்கின்றோம் அடுத்து நடைபெற இருக்கின்ற கூட்டத்தில் ஜனவரி மாதமே நடைபெற இருக்கின்ற அந்த கூட்டத்திலும் இது சம்பந்தமாக கண்டிப்பாக விவாதித்து அதை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்கின்ற பணிதான் என்னுடைய முதல் பணியாக இருக்கும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இதுவரைக்கும் ஒரு மூன்று முறை மானிய கோரிக்கையை நான் உரையாற்றேன் என்று சொன்னாலும் இந்த முறை அது தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து நட அதன் தான் கண்டிப்பாக மானியக் கோரிக்கை வரும் இந்த முறை கண்டிப்பாக நம்முடைய ஆய்வக ஆசிரியர்கள் உங்களை பற்றி நான் இந்த சட்டமன்றத்தில் நான் பேறுவேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் ஏற்கனவே மனிதன்றக்கு பன்னெண்டு ஐம்பது ஆகியிருக்கிறது அடுத்தது நீங்கள் இந்த நிகழ்ச்சியை கொடுத்து அவர்களும் மாவட்டத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும் சென்றும்பொழுது பாதுகாப்பாக நீங்கள் ஒவ்வொருவரும் செல்ல வேண்டும் என்கின்ற என்னோட ஆசையை நான் சொல்லப்பட்டிருக்கேன் ஒவ்வொருவரும் அங்கே சேர்ந்து விட்டீர்களா என்கின்ற அந்த செய்தியை நம்முடைய ரகு நம்முடைய அர்ஜுன் ஞானவியல் கௌதமியல் மூலமாக நான் தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் எனக்கும் இந்த நிம்மதி இருக்கும் அது மட்டுமல்ல உங்களுக்காக இங்கே உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது அந்த உணவு அருந்து எங்களை பெருமைப்படுத்திட்டு தான் நீங்கள் செல்ல வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வருகிறேன் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் அளவோடு நீங்கள் ஆனால் அளவின்றி கொடுப்பவர்கள் நீங்கள் என்பதை நிரூபித்திருக்கிற அருமையான விழா பேரும் விழாவின் முடிவில் அமைச்சர் அவர்கள் ஆய்வக உதவியாளர்கள் இனி ஆய்வக ஆசிரியர்கள் என்று அழைப்பார்கள் என்ற நம்பிக்கையை அளித்திருக்கிறார் இதற்காக ஆய்வு உதவியாளர்கள் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துள்ளனர் விழாவின் முடிவில் மாநில செயலாளர் திரு பா நானுவேல் அவர்கள் நன்றியுறையை வழங்கினார் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பக்கத்தில் இருக்கிற பட்டனை தட்டி விடுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் டைம் பாஸ் தமிழ் டெக் சேனல்